அவ்வளோதான், கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ் முடிஞ்சது. நீங்கள் வீட்டுக்கு போகலாம்.
சில கேள்விகள் கேட்கணும் சார்.
தாராளமாக கேளுங்க.
சார், எலிக்காய்ச்சலை உண்டாக்குற பாக்டீரியா பேர் என்ன சார்?
பன்றி காய்ச்சல், பறவை காய்ச்சல், டெங்கு காய்ச்சல்னு இருக்கு. இது என்ன சார் எலி காய்ச்சல்?
எலி காய்ச்சல் இருக்கு. இது ரொம்ப காலமாக வந்து இருந்துட்டு இருக்கு. லெப்டோஸ்பைரோ அப்படின்ற பாக்டீரியா தான் இது வந்து உருவாக்குது. அடுத்து.
சார், நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் எத்தனை உறுப்பினர்கள் சார் இருக்காங்க?
நாடாளுமன்றம்னாலே ஒன்று தான், அதெல்லாம் சார் கூட்டுக்குழு?
நாடாளுமன்றம்னாவே நீங்க மூணு பேரை ஞாபகம் வச்சுக்கணும். பிரசிடென்ட், கீழவை, மேலவை, லோக்சபா, ராஜ்யசபா. ஸோ மொத்தம் 21 மெம்பர் இருப்பாங்க. கூட்டுக்குழுனா 21 மெம்பர். லோக்சபா, ராஜ்யசபா.
சார், நெக்ஸ்ட் கொஸ்டின்.
சொல்லுமா.
வக்ஃப் வாரிய சட்டம் எந்த ஆண்டு சார் இயற்றப்பட்டது?
வக்ஃபு வாரியம்னா என்ன சார்?
வக்ஃப் வாரியம்ன்றது வந்து முஸ்லிம் மக்களுக்காக முஸ்லிம் மக்கள் கொடுக்குற நன்கொடை மூலமா அரசாங்கம் வந்து என்ன பண்ணும், சில நலத்திட்டங்கள் செய்யும். அதான் வக்ஃப் வாரியம். இது வந்து 1995ல வந்து ஏற்றுனாங்க. இப்போ இந்த ஆண்டு அதோட அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்து.
சார், இந்தியாவில் 30 வயசுக்கும் கம்மியாக இருக்கிற மக்கள் தொகை சதவீதம் எவ்வளோ சார்?
இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையா சார்? இது கூடவா தெரிஞ்சுக்கணும்?
கண்டிப்பா ஓவரா தான் இருக்கும். மக்கள் தொகை வந்து முக்கியமான ஏரியா நம்ம சிலபஸ்ல. அதனால மக்கள் தொகை பத்தியான புள்ளி விவரங்கள் நீங்க நல்லா தெரிஞ்சிருக்கணும். 30% மக்கள் வந்து இந்தியாவில் 30 வயதுக்கு கீழே வந்து இப்போது இருக்காங்க.
Sir, last question sir.
கேளுங்க.
நீஃபா வைரஸ் தொற்று எங்கே சார் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்க?
இதை வந்து நம்ம வியூவர்ஸ்க்கு விட்டுடலாம். So viewers, if you know any answers for this question, you can post. So thank you so much. நீங்கள் கிளம்பலாம்.
Okay sir, thank you.
Thank you sir.